அடல் முனை மற்றவர் மடிந்தவர் அலர்முகம், அடல் முனை மற்றவர் மடிந்தவர் அலர்முகம் உயிர் உள என்று உரு படர் சிறை சுலவு கருங்கொடி படர்வன கழல்வன துன்றவில் விடு சுடர் விழிகள் இரும்பு செய் வினைஞர்த்தம் உலையினில் முகம் பொதி புடைமிடை கரியிடை தங்கிய புகைவிடு தழலை நிகர்த்தன. சொல்றாரு, இந்த இடம் இப்போ அங்கங்கே அங்கங்கே இறந்து கிடக்கக்கூடிய காட்சி. இறந்தவன் கண்களெல்லாம் அப்படியே சிவந்து கோபத்தில் சிவந்து கிடக்குது. அப்படியே கண்களெல்லாம் அப்படியே சிவந்து கிடக்குது. ஏன்? கோபம் வந்தால் கண் சிவக்கும். அதனால் கண்கள் சிவந்து வெட்டுப்பட்டு தனியாக கிடக்குது. அடல் முனை மறவர் மடிந்தவர், இறந்து போனவங்களுடைய அலர் முகம். எவனும் வருத்தத்தோடு செத்து கிடக்கலைங்க, மலர்ச்சியோடு கிடக்கிறானா. ஏன்? போர் வீரனுக்கு போர்க்களத்தில் மடிவதில் தான்ங்க அவனுக்கு பெருமை. அதை விட்டு போட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து என்னைக்கு போவார்னு தெரியலீங்களே, என்னைக்கு போவார்னு தெரியலன்னு, ஐயோ போயிட்டானா அடா சாமி அப்படின்னு போனால் என்ன ஆயிரும்? வாடி வதங்கி போயிடும். அதெல்லாம் வாழ்க்கை. அதனால் போர் வீரனுக்கு மரணம் போர்க்களத்தில் நிகழும். ஏன்? அதை நம்பித்தான் அவன் நிற்கிறான். அது அப்படி வந்தால் அதுக்கு பேர் வீர மரணம் என்று பெயர். ஏன்? அவன் அதை எதிர்கொண்டு நிற்பவன், அதற்காகவே பயிற்சி பெற்றிருப்பான். அதனால் அவன் முகம் எப்படி இருக்கலாம்? மலர்ந்த முகமாக இருக்கலாம். அலர் முகம். இறந்தவன் முகம் என்னைக்காவது வாடித்தானே பார்த்துருக்குறோம். இங்கே பார்த்தா மலர்ந்து இருக்குதான் முகம். மடிந்தவர் அலர் முகம், பூக்கள் மலர்ந்திருப்பது போல முகம் மலர்ந்திருக்குதான். அது பார்த்தா எப்படி இருக்குதான்? உயிர் உள, இன்னும் செத்து போகலை, உசுர் இருக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி. படர் சிறை சுலவு கருங்கொடி, காக்கை கூட்டம் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பக்கத்தில் போகலாமா வேண்டாமா, பக்கத்தில் ஏன் இந்த கண்ணை பார்த்தா முகத்தை பார்த்தா வாட்டமே தெரியல, உசுரோடு இருக்க மாதிரியே தெரியுது, ஏதோ பிடிச்சிட்டா என்ன பண்ண அப்படின்னு அது பயந்துக்கிட்டு போகலாமா வேண்டாமான்னு பக்கத்துலேயே நிற்கிதான். எனவே படர் சிறை கலவு கருங்கொடி, இங்கே கருங்கொடி என்பது காக்கைகள். எனவே அந்த காக்கை படர்வன. இங்கே அப்படியே பார்க்கும்போது எப்படி இருக்கிறது? கழல்வன. இந்த சூழல் எப்படி இருக்குதுன்னா, உண்மையிலேயே இந்த காட்சி கண்ணு செவந்து இருக்குது, கருத்த காக்கை பக்கத்தில் இருக்குது. இதை அப்படியே பார்க்குறாரு. எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த போர்க்கருவிகளை உற்பத்தி செய்து தருகிற உலைக்களம் என்று பேர்.
ஆசாரியார் அவர் பட்டறை போட்டிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா நெருப்பு ஒரு பக்கம் மூட்டி கொண்டு இருப்பாங்க, கறி மூட்டை ஒரு பக்கம் இருக்கும். அந்த மூட்டையை கொட்டி ஒரு பக்கத்தில் போட்டிருப்பார். கையை அப்படியே அடுத்தடுத்து தள்ளுவதற்காக கறிக்கட்டைகள் இருக்கும். இங்கே அப்படியே அந்த நெருப்பு அப்படியே அந்த சுத்த அப்படியே சுத்த சுத்த அந்த நெருப்பு அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது அப்படியே செவந்து கிடக்குதான். எது? இந்த நெருப்பு துண்டுகள் சிவந்து கிடக்க பக்கத்தில் அடுத்து போவதற்கு தயாராக இருக்கிற கரித்துண்டு கிடக்குது. இது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த போர்க்களம் சிவந்த கண் என்பது நெருப்பு துண்டு போலவும் கறிக்கட்டைகள் காக்கை கூட்டத்தை போலவும் இருக்குதான். எனவே போர்க்களம் உலைக்களமாக இருக்கிறது. என்ன காட்சி காட்டுறாரு! இதெல்லாம் சேக்கிழ தெய்வ சேக்கிழார் பெருமானுக்குரிய கவி நலம். நீங்கள் இந்த நூலில் என்னையா இருக்குதுன்னு கேட்டால் இத்தனை உவமை இருக்கிறது. இப்படி காட்சிகளையெல்லாம் சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுவதை பார்க்கிறோம். எனவே உலைக்களம் போர்க்களமாயிற்று, காக்கைகள் இவ்வாறு பார்க்கக்கூடிய. எனவே கண் தழல் போல சிவந்திருக்க காக்கைகள் கறிக்கட்டைகள் போல துண்டு துண்டா துண்டு துண்டா கூட்டம் கூட்டமாக நிற்கிது.